Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமுடன் பணியாற்றியவர் பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்
சார். தேர்தல்லாம் நடைபெற்று ஒரு முதல் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டில், தமிழ்நாடு பாண்டிச்சேரி முழுசாக நடந்திருக்கு. அப்புறம் நூற்றி ரெண்டு லோக்சபா தொகுதிக்கும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பெரிய பஞ்சாயத்து, துப்பாக்கி சூடுகள்லாம் எப்பவும் இருக்காது, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வழக்கமான வாக்குப்பதிவோட குறைவாக இருக்குங்கிற விமர்சனம் முப்பத்தொம்போது தொகுதியிலையும் சொல்லியிருக்காங்க. போன முறை ஐம்பத்தி மூணு, இந்த முறை ஐம்பத்தி ரெண்டு, போன முறை அறுபத்தெட்டு, இந்த முறை அறுபத்தி மூணுன்னு மத்திய சென்னையில் ஆரம்பித்து எல்லா இடத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்படி ஒரு விஷயம் வருது. இந்த வாக்குப்பதிவு குறைந்ததற்கான ஏதாவது அரசியல் காரணம் இருக்கா, இல்லை வேறு எதுவும் பார்க்க முடியுமா? அடுத்தபடியாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா வந்து பல இடங்களில் திடீர்னு ஓட் பர்சன்டேஜ் வந்து ஏறி இருக்குது. ம மதியத்துக்கு மேலே எதிர்பாராத விதமாக ஓட் பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. இந்த மாதிரியான தகவல்கள் டக்குன்னு சொல்கிறாங்க. வட சென்னையில் கூட அந்த தகவல் சொன்னாங்க. இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? இது என்ன ரொம்ப யதார்த்தமாக இயல்பாக நடந்த விஷயமா, இல்லை இதை வேறு மாதிரி நம்ம சந்தேகிக்கணுமா? எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு இதுல என்னன்னா ஒரு ஒரு வித்தியா ஒரு ஒரு சின்ன பிரச்சனை இதுல நான் பாக்குறேன். என்னன்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து ஆத்தென்டிக் டேட்டாவை வச்சு தான் அவங்க வந்து நார்மலா பெர்சன்டேஜ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்ககிட்ட ப்ரிசைடிங் ஆஃபீஸர் இருக்காரு, எவ்வளவு போலிங் ஆயிருக்குன்ற டேட்டா இருக்கு. அந்த டேட்டாவை எடுத்து அஞ்சு மணி நிலவரம் வரைக்கும் அவங்ககிட்ட டேட்டா இருக்கு. எந்த பதட்டம் இல்லாம அஞ்சு மணி நிலவரம் வரைக்கும் நம்மளுக்கு தெரியும். ஏழு மணிக்கு எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் என்ற டேட்டாவை அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பன்னெண்டு மணிக்கு மறுநாள் காலையில அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல அறுபத்தொன்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஏதோ அந்த டேட்டாவை அவங்க சொல்றாங்க. அப்ப இது என்ன, திரு டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர் அவர் வந்து பேசும்போது சொல்றாரு, நாங்க ப்ரிடிக்ஷனை சொல்லுவோம் அப்படின்ட்டாரு. ப்ரிடிக்ஷனை சொல்றதுக்கு இவர் என்ன ஜோசியக்காரரான்னு எனக்கு தெரியல. அதாவது வந்து இந்த தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் ஆபீசர்ஸா வேலை பார்க்குறவங்களுக்கு சத்யபிரகாஷ் சாகுவா இருக்கட்டும், இல்லை டாக்டர் ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், இவங்க வந்து ப்ரிடிக்ஷனை சொல்றதுக்கு இவங்க என்ன டிவி போல் ப்ரிடிக்டரா, இல்ல சர்வே ஸ்பெஷலிஸ்டா, இல்ல வந்து ஜோசியக்காரர்களா என்று எனக்கு தெரியல. இவர்கள் ஏன் இந்த மாதிரி எல்லாம் இப்ப இவ்வளவு நாள் இப்படிதான் ப்ரிடிக்ஷன் தான் சொல்லியிருந்தாங்களா அப்படின்றத சந்தேகம் வருது. ஒரு டேட்டா வந்து நீங்க வேற ஒன்றும் இல்லை, கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு பர்சன்டேஜ் வந்து இவங்க சொன்ன டிக்ளேர்டு டேட்டா நேற்று ஏழு மணிக்கு கோயம்புத்தூர். அப்ப ஏழு மணிக்கு வந்து அவங்க கொடுத்த எழுபத்தொன்னு புள்ளி ஒன்னு ஏழு பர்சன்டேஜ். நைட்டு பன்னெண்டு மணிக்கு அவங்க சொன்ன டிக்ளேர்டு டேட்டா வந்து அறுபத்தி நாலு புள்ளி எண்பத்தொன்னு. டிஃபரன்ஸ் வந்து நீங்க பாருங்க எவ்வளவு ஆச்சு, கிட்டத்தட்ட வந்து ஏழு எட்டு பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் இருக்கு.
ஏழு எட்டு பர்சன்டேஜ்
அதே மாதிரி தருமபுரி வந்து எண்பத்தி ஒன்னு புள்ளி நாற்பத்தி எட்டு இவங்க கொடுத்த டேட்டா.
தருமபுரி நீங்க அதுல பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி அஞ்சு புள்ளி நாற்பத்தி நாலு. அப்ப இங்க ஒரு ஆறு பர்சன்ட் வித்தியாசம். இது மாதிரி நீங்க வரிசையா ஒவ்வொன்றா நான் செக் பண்ணி பார்த்தேன். கள்ளக்குறிச்சி எழுபத்தி ஒன்பது புள்ளி இருபத்தஞ்சு, அங்க எழுபத்தி அஞ்சு புள்ளி அறுபத்தி ஏழு முத நாள் நைட் கொடுத்துருக்கு. அதாவது கூட கொடுத்துட்டு எப்படி குறையும்னு தெரியல. இப்ப நீங்க கூட கொடுத்துட்டு எப்படி குறைஞ்ச கான்ஸ்டுவன்சி அப்படின்றது நம்மளுக்கு என்ன கணக்குன்னு தெரியல. அப்ப கூட இப்ப குறைஞ்சிட்டு இவங்க கூட கொடுத்திருந்தா கூட ஓகேன்னு கூட
ஆமா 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 போக போக கம்மியா இருக்கிறதா கூடும். ஆமா, அஞ்சு மணிக்கு அறுபத்தி ஏழு, ஏழு மணிக்கு அறுபத்தி ஒன்பதுன்னு சொல்லலாம்.
<laughs>
அஞ்சு மணிக்கு எழுபத்தி ரெண்டு, ஏழரை மணிக்கு அறுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்றப்ப ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ம்
அது வந்து ஒரு சந்தேகத்தை நமக்கு சந்தேகத்துக்கு இடமான ஒரு இதா இருக்கு. அதுவும் இந்த நீங்க வந்து ப்ரிசைடிங் ஆபீசர் ஒவ்வொருத்தரா ஓட்டர் ஐடியை வெரிஃபை பண்றாங்க, ஓட்டர் ஸ்லிப்பை வெரிஃபை பண்றாங்க, கையெழுத்து போட சொல்றாங்க. அதுல நம்பர் இருக்கு, தெளிவா இருக்கு. நான் எங்க ஊர்ல ராமநாதபுரம் தொகுதியில எங்க ஊர்ல ஓட்டு போட போகும்போது நான் கேட்டேன் ஈவினிங், எங்க பூத் ரெண்டே ரெண்டு போலிங் பூத் இருந்துச்சு, ரெண்டுலையும் சேர்த்து அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்தது. நானே கால்குலேட் பண்ணேன் மூணு மணிக்கு அரௌண்ட் த்ரீ ஓ கிளாக். அப்ப இது வந்து எப்படி வந்து குறையும்? அது வந்து ஆல்ரெடி இந்த டேட்டா தானே அவங்களுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு போகணும், இந்த டேட்டா தானே போகணும். இந்த டேட்டாவை ஒரு போர்ட்டல்ல என்ட்ரி பண்ணுங்கன்னு சொன்னாச்சுன்னா அந்த டேட்டாவை அந்தந்த பிரிசைடிங் ஆஃபீஸர் மொபைல்ல என்ட்ரி பண்ணிடுவாங்க. முடிஞ்சு போச்சா? அப்ப எனக்கு அஞ்சு மணிக்கு டேட்டா வேணும் அப்படின்னாங்கன்னா நாலரை மணிக்கு எனக்கு என்ட்ரி பண்ணுங்கன்னா நாலரை மணிக்கு நாலரைல இருந்து அஞ்சுக்குள்ள என்ட்ரி பண்ணுங்கன்னா என்ட்ரி பண்ணிட்டு போறாங்க. உங்க டேட்டா அக்யூரேட் டேட்டா வந்துட்டு போகுது. அது எப்படி ப்ரிடிக்ஷன் பண்ணலாம்? நீங்க உங்களை யாரு ப்ரிடிக்ட் பண்ணி அனௌன்ஸ் பண்ண சொன்னது? ஏன் ப்ரிடிக்ட் பண்றீங்க? நீங்க என்ன சூத் செய்யறா இல்ல ஜோசியக்காரங்களா? அப்ப நீங்க வந்து ஒரு சிஸ்டத்தின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை சிதைப்பதற்காக சிதை சிதைக்கக்கூடிய வகையில தான் நீங்க செயல்படுறீங்கன்னு தானே நம்மளுக்கு தெரிய வருது. அப்ப நீங்க ஒரு குறைஞ்ச ஓட்டு கூடலாம், சரி ஆறு மணிக்கு மேல இத்தனை பேர் வந்துட்டாங்க, வெயில் வெயில்னால பாதி பேர் வரல, ஈவினிங் வந்து டோக்கன் வாங்கி ஓட்டு போட்டாங்கன்னு நீங்க ஏதாவது காரணம் சொன்னீங்கன்னா அதை கூட ஏற்றுக்கொள்ளணும். ஆனா கூடுன டேட்டா எப்படி குறையும்? அதான் எனக்கு டவுட்டா இருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து இது ஒரு வேளை எனக்கு என்னுடைய கேள்வி என்ன, இப்ப வந்து ஏஜென்ட்ஸ் பொலிட்டி பொலிட்டிக்கல் பார்ட்டியினுடைய ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. எல்லா ஏஜென்ட்டும் எத்தனை நம்பர் ஓட்டாகுதுன்னு அண்டர்லைன் டிக் பண்ணிட்டே வராங்க. அவங்களுடைய இப்போ ஓட்டு ஜாபிதா இருக்கு, அந்த ஓட்டு ஜாபிதால டிக் பண்றாங்க. பிரிசைடிங் ஆபீசர் ஒன்னு டிக் பண்றாங்க. கண்ட்ரோல் யூனிட்ல எத்தனை ஓட்டு கவுண்ட் ஆயிருக்குன்னு கவுண்ட் இருக்கும் கவுண்ட் இருக்கும். இந்த மூணு வெரிஃபை ஆகணுமா இல்லையா? இந்த மூணு ஒன்னா இருக்கணுமா இல்லையா? மூணு ஒன்னா இருக்கு அப்படின்றத யார்கிட்ட போய் கேட்கறது? இப்ப இப்ப என்னன்னா இவங்களே ஒரு டவுட்டை கிரியேட் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த மூணும் இந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுச்சு, இந்த எலெக்ஷன் கமிஷன் இப்ப இவங்க மாத்தி மாத்தி சொல்லி இந்த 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 போலிங் இவிஎம்லயே வந்து நம்மளுக்கு ஒரு டவுட்டை கிரியேட் ஆயிருச்சு. அப்ப இப்ப என்னன்னா நான் எனக்கு நான் எதிர்கட்சிகளுக்கும் எல்லா கட்சிகளுக்கும் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஏஜென்ட்ஸ் எல்லா ஏஜென்ட்ஸும் எவ்வளவு ஓட்டு போலா இருக்கின்ற லிஸ்ட்டை வாங்கி அதை வந்து நீங்க உங்க வெப்சைட்ல பப்ளிஷ் பண்ணுங்க, பிரஸ் ரிப்போர்ட்டா கொடுங்க.
ஓகே. ஆ.
அதுவும் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த டேட்டாவும் மேட்ச் ஆகுதான்னு இப்ப உடனே செக் பண்ணி ஆகணும். இல்லைன்னா இதுல இதுல எனக்கு சந்தேகம் இருக்கிறது, இந்த இது சந்தேகத்திற்கு வழிவகுக்கிறது, அனைவருக்கும் இது சந்தேகத்திற்கு வழிவகுக்கிறது. அப்ப இது மேட்ச் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க வந்து கண்ட்ரோல் யூனிட்ல கவுண்ட் இவ்வளவுதான் வந்திருக்குன்னுவாங்க. அப்ப பிரிசைடிங் ஆபீசர் கவுண்ட் என்னாச்சு, ஏஜென்ட் கொடுத்த கவுண்ட் என்னாச்சு, இதை செக் பண்ணணுமா இல்லையா? இப்ப இதை வந்து வெரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது வந்து ஏன் வந்து இவ்வளவு நார்மலா கம்மியா போலா இருக்கு அப்படின்னா, நான் கேட்ட வரையில் மெஜாரிட்டி இப்ப பாத்தீங்கன்னா எங்க தொகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா பணம் வந்து அதிகமா கொடுக்கல, எக்ஸ்பெக்டட் அமௌண்ட் வந்து அதிகமா போய் சேரல. சேர்ந்திருந்தா ஒரு வேளை போலாயிருக்குமோ என்னமோ. இது ஒரு ஒரு ரீசன்.
பொதுவாக தேர்தலுக்கு பணம் கொடுக்க அந்த எலெக்ஷனுக்கு முதல் நாள் இரவு அந்த அரசியல் கட்சிகள் சில பேர் கரெக்டான அந்த பகுதியாக பார்த்து கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது எலெக்ஷனுக்கு முதல் நாள் ஒரு ஒரு வேலை நடக்கும், நாசுக்கா நைட்டு பன்னெண்டு மணிக்கு பதினோரு மணிக்கு ஒரு லைட் ஆஃப் பண்ணிட்டுலாம் கூட நடந்த ச சம்பவங்கள்லாம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி பணம் கொடுக்கல, பணம் எதுவும் ச எந்த கட்சியும் கொடுக்கலன்னு சொல்கிறீங்களோ?
இல்ல இல்ல எந்த கட்சியும் கொடுக்க கொடுத்துருக்காங்க. எப்படின்னா திமுக வந்து திமுக ஓட்டு எதுன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது திமுக இந்த ஓட்டு நமக்கு தான் விழுகும் தெரிஞ்சு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஏடிஎம்கே எங்க தொகுதியில பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே பணமே கொடுக்கல, பூத் செலவுக்கு மட்டும் பணத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க எங்க தொகுதியில, திருச்சி தொகுதியில. அதே மாதிரி திமுக இது பிஜேபி என்ன பண்ணிருக்கு அப்படின்னா ஏடிஎம்கே காரங்களுக்கும் பணம் கொடுத்துருக்காங்க, பிஜேபி காரங்களுக்கும் பணம் கொடுத்துருக்காங்க, ரெண்டுக்கு சேர்த்து கொடுத்துருக்காங்க. அப்ப பிஜேபி என்ன பண்ணிருக்கு அப்படின்னா ஏடிஎம்கே காரங்களுக்கும் கொடுத்துருக்காங்க, பிஜேபி காரங்களுக்கும் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்ப என்னாச்சுன்னா ஏடிஎம்கே ஓட்டு உனக்கு ஒரு ஓட்டு, ரெட்டலைக்கு ஒரு ஓட்டு, பிஜேபிக்கு ஒரு ஓட்டு, அந்த மாதிரி இது மாதிரி நடந்திருக்கு.
ஆ. <laughs> ஆ. ஓ!
சில இடங்கள்ல சில குறிப்பிட்ட வேட்பாளர்கள் ரெண்டாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரம் வரைக்கும் ஒரு அதை தொகுதியை பொறுத்து ஜெயிக்கணும், ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம், ஐநூறு, முந்நூறு இப்படி எல்லாம் வந்து பணம் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வந்து சில இடங்கள்ல பணமே கொடுக்கல. அப்ப பணம் கொடுக்காத இடத்துல எல்லாம் வந்து இந்த போலிங் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு.
ம்.
இது ஒண்ணு. வெயில் ஒரு காரணம், கிளைமேட் ஒரு காரணம்.
ம்.
மூணாவது வந்து இவிஎம் மேல இருக்கக்கூடிய இவிஎம் இவங்க டேம்பர் பண்ணி எப்படியோ ஜெயிச்சிருவாங்க, நம்ம போய் ஓட்டு எதுக்கு போய் போட்டு வேஸ்ட் அப்படின்ற ஒரு மக்கள் மேல இருக்கக்கூடிய ஒரு அவநம்பிக்கை, இந்த எலெக்ஷன் கமிஷன் மேல இருக்கக்கூடிய ஒரு அவநம்பிக்கை. இது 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 வந்து இப்ப நம்ம இப்ப கண்ணு முன்னாலே வந்து பெர்சன்டேஜை மாத்தி சொல்றாங்க அப்படின்னா இது எலெக்ஷன் கமிஷன்ல எப்படி நம்பிக்கை வரும்? யாராவது ஒரு ஜோசியர் சொல்றா ஏத்துக்கலாம், நம்ம டிவி அனலிஸ்ட் சொன்னா ஏத்துக்கலாம், டிவி சர்வே சொன்னா ஏத்துக்கலாம், இல்ல பொலிட்டிக்கல் இண்டிபெண்டன்ட் சர்வே சொன்னா ஏத்துக்கலாம். இவங்க எப்படிங்க சர்வே சொல்ல முடியும்? இவங்க எப்படி வந்து குறைஞ்ச கூட்ட ஓட்டு பர்சன்டேஜ குறைஞ்சுன்னு சொல்ல முடியும்? நாங்க ப்ரிடிக்ஷன் சொன்னோம்னு டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொல்றாரு. நான் இது நாள் வரைக்கும் அவர் மேல ரொம்ப நம்ம நம்பிக்கை வச்சிருந்தேன். அவர் வந்து ப்ரிடிக்ஷன் சொல்றேன்னு சொல்றாரு, எப்படி சொல்றாருன்னு தெரியல. எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒர்க் பண்ண போன உடனே அவங்களுக்கு அவங்களும் எலெக்ஷன் கமிஷனாவே மாறிடுறாங்களோ என்னமோ தெரியல.
இது வந்து ஒரு பெரிய ஒரு கேள்விக்குள்ளாகக்கூடிய ஒரு சூழலா இருக்கிறது.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய ராதாகிருஷ்ணன் மாநில அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள தானே வர்றாரு.
அவருக்கு மாநில கட்டுப்பாட்டுக்குள்ள வராரு. எப்படி அவர் ப்ரிடிக்ட் பண்ண முடியும்? நான் கேட்கிறேன், எப்படி அவர் ப்ரிடிக்ட் பண்ண முடியும்? எதுக்கு ப்ரிடிக்ட் பண்ணணும்? உங்களை யார் ப்ரிடிக்ஷன் கேட்டாங்களா யாராவது? ஏழு மணிக்கு கொடுக்கல, நைட்டு பன்னெண்டு மணிக்கு கொடுத்தா ஏன் உங்க மேல வந்து ஆக்ஷன் எடுத்துருவாங்களா கவர்மெண்ட்? அஞ்சு மணி நிலவரம் இவ்வளவுதான், ஏழு மணி நிலவரம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு அறிவிக்கப்படும் சொல்லிட்டு போங்க ஓப்பனா. உங்களால முடியலைன்னா எதுக்கு நீங்க வந்து ப்ரிடிக்ஷன் கொடுத்து எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் சொல்லி அறுபத்தி ஒன்பது ஆக்குறீங்க? எழுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு இல்லைங்க, எழுபத்தி ரெண்டு புள்ளி மூணுங்க, எழுபத்தி ஒண்ணு புள்ளி ஒன்பது அப்படின்னு சொல்லுங்க, ஏத்துக்கலாம். மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஓட்டு ஏங்க இது ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போஸ்ட் சிஸ்டத்துல ஒரு ஓட்டு கூட வேல்யூபிளுங்க. ஒரு ஓட்டுல ஜெயிச்சவங்க இல்லையா எத்தனை பேரு? ஒரு ஓட்டு வேல்யூபிள். அப்ப இந்த சிஸ்டம் எந்த அளவிற்கு சந்தேகத்திற்கு இடமற்ற வகையில் இருக்க வேண்டும். இந்த சிஸ்டம் எந்த அளவிற்கு வந்து இதுல வந்து நம்ம இஷ்டத்துக்கு ப்ரிடிக்ஷன் சொல்லலாமா? யாரு கேட்டது? Government officials, election commission officials எப்படி ப்ரிடிக்ஷன் சொல்லலாம்? இது ஏத்துக்க முடியாதுல்ல. அப்ப இது இது மேல ஒரு டவுட்டை கிரியேட் டவுட்டை அவங்கள தானே உருவாக்குறாங்க, நம்ம உருவாக்கல, அவங்க தான் உருவாக்குறாங்க. அப்ப ஏன் ஏன் இதை பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. இது ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க, ஒரு டவுட்டை கிரியேட் பண்ற அளவுக்கு இருக்காங்கன்றது எனக்கு தெரியல. இதை வந்து எலெக்ஷன் கமிஷன்ட்ட போய் நம்ம சொல்லியும் அது நடக்க போறது ஒண்ணும் இல்லை. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனே ஆஹ் ஒரு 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 ஹோப்பற்ற நிலையில் தான் இருக்கிறது. எனவே இது வந்து ஒரு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை உருவாக்கி இருக்கிறது. இதனுடைய நம்பகத்தன்மைக்கான சந்தேகம். ஒரு வேளை ஒரு வேளை தி அரசியல் கட்சிகள் தங்களுடைய ஏஜென்ட்டுகள்ட்ட இருந்து ஒவ்வொரு பூத்துல இருக்கக்கூடிய ஏஜென்ட் இருந்து எவ்வளவு ஓட்டு ஆயிருக்குன்னு சொல்லி அவங்க ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டு, number of votes polled list வெளியிட்டு, ஏற்கனவே போலான ஓட்டுல எத்தனை பர்சன்டேஜ், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட வாக்காளர்கள் மத்தியில எத்தனை பர்சன்டேஜ் ஆயிருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு கட்சியும் வெளியிடணும். வெளியிட்டு அதுக்கு இவங்களுடைய எலெக்ஷன் கமிஷன் வெளியிட்ட ரெக்கார்டு வந்து மேட்ச் ஆச்சுன்னா அந்த தொகுதி பரவாயில்லன்னு அர்த்தம்.
ம்
மேட்ச் ஆகலை அப்படின்னா அந்த தொகுதி தான் இவிஎம் மேனிப்புலேஷன் பண்ணப்பட்ட தொகுதியாக இருக்கும். பார்க்கலாம். இது வந்து என்னுடைய சந்தேகம். இது இது என்னுடைய சந்தேகம். இது வந்து
இல்லை, அப்படி இருக்கும்போது மறுதேர்தலா? அப்படி இருக்கும்போது மறுதேர்தலா?
மறுதேர்தல் தான் வைக்கணும். அது மறுதேர்தல் தான் வைக்கணும். இப்ப என்டையர் திங்கே வந்து காம்ப்ரமைஸ் ஆயிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மறுதேர்தல் தான் வைக்கணும். நீங்க வந்து ஒரு பூத் கேப்சரிங் நடக்குது, மறுதேர்தல் நடக்குது அந்த பூத்துக்கு மட்டும். ஆஹ் ஒரு கள்ள ஓட்டு அதிகமா விழுந்துருச்சு அப்படின்னா மறுதேர்தல் வைக்கிறாங்க. அது மாதிரி வந்து இப்படி சந்தேகப்படக்கூடிய தொகுதிகள்ல மறுதேர்தல் வைக்க வேண்டியதான், வேற என்ன பண்ண முடியும்?
இல்லை, இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க கவுண்டம்பாளையத்தில் வந்து ஒரு லட்சம் ஓட்டு காணாம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அதே போல் இங்கே மத்திய சென்னையினுடைய பாஜக வேட்பாளர் வினோத் செல்வம் சொல்லியிருக்கிறாரு இங்கே ஒரு லட்சம் ஓட்டு காணான்னு. இரண்டு பாஜக, அதாவது இவிஎம் மீது யார் எந்த கட்சியின் மீது சந்தேகத்தை எழுப்பப்படுகிறதோ அந்த கட்சியை சேர்ந்தவங்க வேகமாக எங்களுக்கான ஓட்டு காணான்னு ரெண்டு தொகுதியில் சொல்லியிருக்காங்க. கவுண்டம்பாளையத்தில் ஒரு லட்சம் ஓட்டு காணா, இவர் மத்திய சென்னையில் ஒரு லட்சம் ஓட்டு காணான்னு. இதை நம்ம எப்படி பார்க்குறது?
இது ரெண்டு பேரும் எலெக்ஷன் வேலை பார்க்காம தூங்கிட்டு இருந்தாங்களான்னு தெரியல எனக்கு. இது வந்து எலெக்ஷன் எலக்ட்ரல் ரோல்ஸை வந்து எலெக்ஷன் கமிஷன் அனௌன்ஸ் பண்ணி அதை வந்து வெரிஃபை பண்றதுக்கு ஒரு டீமை போட்டு வெரிஃபை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த ஓட்டு போச்சா இருக்கா இல்லையா, செத்தவங்களை உள்ள சேர்த்துட்டு இருக்கவங்கள செத்தவங்களை அனௌன்ஸ் பண்ணி ரிமூவ் பண்றதெல்லாம் வழக்கமான நடைமுறை தான், பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்ப இதை வந்து செய்யக்கூட தெரியாம செய்யக்கூட முடியாம ஒரு லட்சம் ஓட்டு காணாமனு இப்போ வந்து சொல்றதுல எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா இவர்கள் இவர்களுக்கு வந்து தனக்கு தன்னுடைய தன்னை சோசியல் மீடியால ப்ரமோட் பண்றதுக்கு, ட்ரோல் பண்றதுக்கு இவங்க தனி டீம் போட்டு வாரம் போட்டு ஒர்க் பண்ற கூடிய ஆளுங்க தான் அவங்க. அப்ப இவர்களுக்கு வந்து இதுல கோட்டை விட்டாங்களா, இதுல வந்து இது தெரியாம விட்டுட்டாங்களா, இல்ல வந்து இதுக்குன்னு தனி டீம் போட்டு ஒரு போட்டிருக்கலாம்ல, இதுக்கு போல் பூத் வைஸா நீங்க செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணிருக்கலாம்ல. அங்க செக் பண்ணாம இன்னைக்கு வந்து நீலி கண்ணீர் வடிப்பதில் என்ன பிரயோஜனம்? அப்ப இவங்க எலெக்ஷன் கமிஷன் தானே, இவங்ககிட்ட பிஜேபியினுடைய ஸ்லேவா இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் அபிஷியல்ஸ் தானே, இவங்க தானே போடுறாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, இதை இதை வந்து அன்றைக்கே இவர்கள் வெரிஃபை பண்ணி வேலிடேட் பண்ணி இவங்க பண்ணிருக்கணுமா இல்லையா? நாங்க வந்து உலக மகா உத்தமர்கள், நாங்க வந்து எதுலையுமே ரொம்ப அறிவாளிகள், நாங்கள் இன்டலெக்சுவல் இன்டலெக்சுவல் செல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்களே, என்ன பண்ணாங்க அந்த இன்டலெக்சுவல் செல்ஸ்? இந்த இன்டலெக்சுவல் செல்ஸ் அறிவுசார் அணி வச்சிருக்காங்களே, என்ன பண்ணிருக்காங்க அந்த அறிவுசார் அணி?
அறிவுசார் அணி.
ஓட்டர் ஓட்டு சிலிப்பே வெரிஃபை பண்ணாம அறிவுசார் அணி என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? பொய்யை பரப்புறதுக்கு அறிவுசார் அணி பயன்பட்டதா? இல்ல அடுத்த வேட்பாளர்கள் மத்தியில ஒரு பீதியை கலப்புறதுக்கு அறிவுசார் அணி பயன்பட்டதா? அவங்க ஓட்டையே அவங்க பார்க்க பாதுகாக்க முடியலன்னா இவங்க எப்படி நாட்டை பாதுகாப்பாங்க? இவங்க எப்படி நாட்டை பாதுகாப்பாங்க சொல்லுங்க பாப்போம்.
அப்போ இது வந்து ஒரு செல்ஃப் ப்ரொமோஷன், இது என்ன ஒரு தோல்வி வரப்போகுது அதுக்கு முன்னாடி ஒரு காரணமா, இல்லை இது எப்படி புரிஞ்சுக்கிறது இதை?
இது இவங்களுக்கு வந்து இவிஎம் மேனிபுலேட் பண்றது ஒரு குரூப் பண்ணுது. இவங்களுக்கு அது பண்ணாங்களா இல்லையான்னு கூட இவங்களுக்கு தெரியாது. இவங்க ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து சுச்சுவேஷன் கிரவுண்ட் ரியாலிட்டி வந்து கம்ப்ளீட்டா வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான கிரவுண்ட் மனநிலை வந்து ரொம்ப தெளிவா இருக்கு. நாற்பது தொகுதிகளையும் வெல்லக்கூடிய வாய்ப்பு வந்து திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு தெளிவா இருக்கிறது. அதிமுகவினுடைய ஓட்டை பணம் கொடுத்தோ இல்ல சாஃப்ட் சங்கீஸ் என்ற வகையிலோ ஹிந்துத்துவா என்ற வகையிலேயோ அதிமுக ஓட்டை பிஜேபி இன்ஃபில்ட்ரேட் பண்ணியிருக்கு. அதையும் தாண்டி அதிமுக ஓட்டு பணமே கொடுக்காம அதிமுகவுக்கு மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. எங்க ஊர்ல எல்லாம் அப்படிதான் வாக்களிச்சிருக்காங்க. ஒரு பைசா கொடுக்கல ஏடிஎம்கே. பட் ஆனா ஏடிஎம்கேக்கு வா வாக்கு விழுந்திருக்கிறது.
ஆனால் ஏடிஎம்கே ஓட்ட பிஜேபிக்கு போயிருக்கு. ஏடிஎம்கே ஓட்டு தான் பிஜேபிக்கு போயிருக்கு, வேற யாரும் ஓட்டும் போகல. இந்த அப்ப இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, அதிமுகவுடைய வாக்கு வங்கி எவ்வளவு தூரம் இன்ஃபில்ட்ரேட் பண்ண முடிஞ்சது அப்படின்றது. இப்ப கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏகப்பட்ட இந்த ஏஜென்ட்ஸ், அதாவது ஏடிஎம்கே ஏஜென்ட்ஸே காணும்னு சொல்றாங்க. அவங்க காலையில போய் உட்கார்ந்தவங்க பாதி பூத்து வெறிச்சோடி கிடக்குன்னு சொல்றாங்க. அப்ப இவர்களுக்குள்ள ஒரு கூட்டணி எதுவும் நடந்திருக்கான்னு தெரியல நம்மளுக்கு. எந்த அளவிற்கு வேலுமணி மேல சில சந்தேகங்களை எழுப்புகிறார்கள். அப்ப இவர்கள் அதிமுகவினர் வந்து ஓரளவுக்கு பிஜேபிக்கு உதவி இருப்பார்களோ என்ற எண்ணம் எல்லாம் வருது. அப்ப இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது பிஜேபி வாங்கக்கூடிய ஓட்டு சதவீதத்தினுடைய எண்ணிக்கை அதிமுகவினுடைய ஓட்டு சதவீதத்தினுடைய குறைச்சலில் தான் இருக்கிறது. இது பொதுமக்களது வாக்காக இல்ல. இவங்க ஏதாவது சொன்னாங்க, ஆஹ் கிட்டத்தட்ட வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் அண்ணாமலைக்கு தான் வாக்களிக்கிறாங்க, யங் யூத் எல்லாம் வந்து அண்ணாமலைக்கு தான் வாக்களிக்கிறாங்க, இளைஞர்கள் படையே வந்து அண்ணாமலைக்காக ஒர்க் பண்ணுது என்றெல்லாம் வந்து கற்பனை கதைகள் கட்டிவிடப்பட்டது. அப்படி பார்த்திருந்தா அறுபத்தி நாலு பெர்சன்டேஜ் எழுபத்தி ரெண்டா மாறி இருக்கணும். நேற்று நைட்டு சில நண்பர்கள், பிஜேபி நண்பர்கள் பேசும்போது, சார் நாங்க இந்த வட்டம் ஜெயிக்கிறோம் சார், அண்ணாமலை ஜெயிக்கிறார் சார், எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் சார், போன வட்டம் அறுபத்தி மூணு தான், இந்த வட்டம் எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ், எங்களுக்கு வந்து எழுபத்தி எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ், இந்த கிட்டத்தட்ட வந்து ஏழு எட்டு பர்சன்டேஜ் வந்து எங்களுக்காக அண்ணாமலைக்காக போடப்பட்ட ஓட்டு என்று அவர் சொன்னார். நான் சொன்னேன், ஒருவேளை மோடியை எதிர்த்து போடப்பட்ட ஓட்டா இருந்தா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். இல்ல இல்ல சார், அதெல்லாம் கிடையாது, இது எங்களுக்காக போடப்பட்ட ஓட்டு சொன்னாங்க. இன்னைக்கு பார்த்தா அறுபத்தி நாலு தான் இருக்கு, அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் தான் வந்திருக்கு. அப்ப இங்க அலை ஏதும் இல்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது அதிமுக திமுக கட்சியினர் கண்டிப்பா வாக்களிச்சிருக்காங்க. பொதுமக்கள் இதுல அதிகமாக ஆர்வம் காட்டவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பொதுமக்கள் இந்த ப்ராசஸ் மேலேயே நம்பிக்கை இல்லாம போயிட்டாங்க, இவிஎம் மேலேயே நம்பிக்கை இல்லாம போயிட்டாங்க.
நம்ம யார் போட்டாலும் அது போக போறதில்லன்னு.
ஒட்டுமொத்தமான இவிஎம் யாருக்கு யாருக்கு ஓட்டு போட்டாலும் நம்ம ரிசல்ட் வரப்போகுதா, நம்ம போடுற ஓட்டு இவருக்கு தான் போகும்ன்ற ஆதாரம் எங்க இருக்கு? ஆதாரத்தை காமிக்காத எலெக்ஷன் கமிஷனுக்கு எதற்காக ஓட்டு போட வேண்டும் என்ற மக்களது வெறுப்பு தான் இந்த ஓட்டினுடைய சதவீத குறைச்சல். ஒரு பக்கம் இதா இருக்கலாம், வெயிலா இருக்கலாம், வெப்பமா இருக்கலாம், ஆனா ஈவினிங் வந்து ஓட்டு போட்டிருக்கலாம் எல்லாரும். ஏன் போடல? அவர்களுக்கு இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் மேலே நம்பிக்கை இல்லை. நான் போடுற ஓட்டு எனக்கு எந்த கட்சிக்கு போடுறேன்னா அந்த கட்சிக்கு தான் விழுகுது அப்படின்றதுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா எப்படி அவர்கள் ஓட்டு போட வருவார்கள்? இது வந்து மக்களது வெறுப்பு தான், மக்கள் மக்களது விரக்தியின் வெளிப்பாடாகத்தான் இந்த ஓட்டு சதவீத குறைச்சலை வந்து நாம் பார்க்கணும்.
ரொம்ப ரொம்ப அழகாகவும் ஆழமாகவும் தொழில்நுட்ப ரீதியிலும் பேசினீங்க, அரசியல் ரீதியாகவும் ஆவேசமாக பேசுனீங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய சைக்காலஜி இதோட தொடர்புடையதாக இருக்குது. ஒன்று தொழில்நுட்ப மோசடி ஒன்று, இன்னொரு புறம் அரசியல் ரீதியாக வஞ்சிக்கப்படுறோங்கிற அந்த ஒரு ஒரு உணர்வு. அடுத்து இது என்னத்தை நமக்கு நம்ம நம்ம மாத்திர உரிமை நம்ம ஒரு விரலில் இருக்கா அப்படிங்கிற அந்த உளவியல். இந்த அரசியல், தொழில்நுட்பம், உளவியல் மூன்றும் சேர்ந்து வாக்கு விழுக்காடை குறைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதை அறிவித்த விதம் கூ எழுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ஒன்றா எப்படி ரெண்டு மணி நேரத்தில் மாறுச்சுன்னு நீங்கள் கேட்ட கேள்விக்கு பின்னால் இருக்கக்கூடிய தர்க்கம், கண்டிப்பாக இதை எல்லா எதிர்க்கட்சிகளும் ஆளுங்கட்சியும் எல்லா கட்சியும் இதை தன்னுடைய பூத் ஸ்லிப்பிலிருந்து ஒப்பிட்டு பார்த்து இதை ஒரு வழக்காக தொடுக்கணும், இல்லைனா இது ஒரு கேள்வியாக கேட்கணும், இது ஒத்து வருதான்னு பார்க்கணும். ஏன்னா நீங்கள் எழுப்பியிருக்கக்கூடிய சந்தேகங்கள் நம்ம ஒரு ஜனநாயகத்தை காப்ப காப்பாற்றக்கூடிய விஷயம். ஏதோ ஒரு தனிநபர் மீது நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கல, ஒரு சிஸ்டத்தின் மீதே ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கீங்க. அந்த சிஸ்டம் நமக்கான சிஸ்டம். அதை உண்மையிலேயே ஒரு உங்களை போன்றவர்கள் தொடர்ச்சியாக இந்த விஷயத்துக்காக நீங்கள் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ தேர்தல் முடிந்த பிறகும் இதில் உள்ள ஐயங்களை சந்தேகங்களை ரொம்ப அச்சத்துடன் வெளிப்படுத்தியிருக்கீங்க. பார்ப்போம், இது போன்ற உரையாடல்கள் தொடர்ந்து மக்களை அரசியல் படுத்தும் நம்பலாம். உங்கள் நேரம் ஒதுக்கி தொடர்ச்சியாக இந்த மக்களுக்கான இந்த அரசியலை நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கீங்க. அந்த நம்ம ஜீவா டுடேல தொடர்ச்சியாக பதிவு செஞ்சுட்டே இருக்கீங்க. அந்த விதத்தில் இந்த ஒரு நேர்காணலும் கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.
நன்றி ஜீவா, நன்றி.